எல்லாரையுமே மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்த்தியிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. அப்படி ஒரு தகவல் வரும்னு சொல்லி நம்ம நினச்சி கூட பார்க்கல, ஆனால் அது நடந்திருக்கு. திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் காலமாயிருக்காங்க அப்படிங்கிறத மருத்துவ நிலை அறிக்கையில் வந்து இப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நுரையீரல் அழற்சி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் ஆதரவுடன் சிகிச்சை பெற்றிருந்தார். மருத்துவ பணியாளர்களின் கடின முயற்சி இருந்தபோதிலும் அவர் இன்று காலை டிசம்பர் 28, 2023 காலமானார். நிர்வாக இயக்குனர் மியாட் மருத்துவமனை அப்படின்னு சொல்லி மியாட் மருத்துவமனையினுடைய நிர்வாக இயக்குனர் இந்த ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. மக்களை வந்து அவ்வளோ தூரம் மகிழ்ச்சிப்படுத்தின ஒரு கலைஞர் அப்படிங்கிறத தாண்டி தொண்டு செய்வதில் இவருக்கு இணை யாருமே கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ உதவிகள் செஞ்சுருக்காரு அப்படிங்கிறத இவரால் உதவியை பெற்றவங்களும் சொல்லியிருக்காங்க. இவர் உதவி செஞ்சதை பக்கத்தில் இருந்து கண்கூடாக பார்த்தவங்களும் சொல்லியிருக்காங்க, பார்க்காதவங்க கூட சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் அதே துறையில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால தெரிய வந்திருக்கு. அதை தாண்டி தமிழக மக்கள் நீ யார்கிட்ட போய் விஜயகாந்த் அவர்களை பற்றி கேட்டாலும் யாருமே ஒரு ஆள் கூட அவரை பற்றி ஒரு எதிர்மறையான விஷயத்தை சொல்லி நம்ம கேட்கவே முடியாது. வேறு யாரை பற்றி நீங்கள் கேட்டாலும் ஒருத்தருக்கு பாசிட்டிவாக ஒரு கருத்து இருக்கும், இன்னொருத்தருக்கு நெகட்டிவாக ஒரு கருத்து இருக்கும். ஆனால் விஜயகாந்த் அவர்களை பற்றி கேட்டால் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒருமித்த கருத்து, அவர் மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது, அவ்வளோ பேரை பசியை வந்து ஆற்றிருக்காரு, அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு அப்படிங்கிறத எல்லாருமே ஒருமித்த கருத்தாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தது தான் விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கப்புறம் இந்த இடத்தை யாரும் பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு கருப்பு தோளோட திரைத்துறைக்கு வந்து அதுக்கப்புறம் எவ்வளவோ விமர்சனங்கள் வந்தாலுமே கூட அதை தாண்டி ஒவ்வொரு திரைப்படமும் 80களில் வந்து வெற்றியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அவருடைய படத்தை பார்த்தாலே நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபரோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு தான் இவருடைய கதாபாத்திரங்கள் எல்லாமே இருக்கும். ஒரு வானத்தை போல திரைப்படம் நம்ம பார்த்தாலும் சரி, ஒரு சொக்கத்தங்கமாக இருந்தாலும் சரி, ஒரு தவசியாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொரு படம் பார்க்கும்போதும், அதுவும் வானத்தை போல திரைப்படத்தில் அந்த வயசான அந்த அண்ணன் கேரக்டர்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய அண்ணன் வந்து நினைவுக்கு வராமல் இருக்கவே மாட்டாங்க. அது மாதிரி சண்டை காட்சிகளில் இவருடைய அந்த நடிப்பாக இருக்கட்டும், வசனங்கள் பேசுகிறதா இருக்கட்டும், அது மாதிரி போலீஸ் ஆஃபீஸராக இவர் நடித்த கதாபாத்திரங்களாக இருக்கட்டும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இவருடைய நடிப்பு திறமைக்கு. அது மாதிரி மிகச்சிறந்த ஒரு நடனம் ஆடக்கூடிய ஒரு நடிகர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு அற்புதமான மனிதரை வந்து திரைத்துறை வந்து இழந்து விட்டது, தமிழக மக்கள் இழந்து விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வருஷத்தினுடைய கடைசி இப்போ வந்து இப்படி முடியும்னு சொல்லி யாருமே நினச்சி பார்க்கல. ஆழ்ந்த இரங்கல் நம்ம வந்து தெரிவிச்சுக்குவோம். விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய நம்முடைய பிரார்த்தனையை வந்து வெளிப்படுத்துவோம். நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனையை கமெண்ட் செக்ஷனில் வெளிப்படுத்துங்க.